கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த காலை நேரத்தில் கூட சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வசனத்தை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். யோபுவின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனத்தின் இரண்டாவது பாகம். எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். எனக்கு மாறுதல் எப்போது வரும்? பக்தனாகிய யோபு இந்த இடத்துல கர்த்தரை நோக்கி அவர் புலம்புகிறார். எனக்கு மாறுதல் எப்போது வரும் ஆண்டவரே? இப்போது என்னுடைய போராட்டத்தின் நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கிறதே, இதிலிருந்து எனக்கு எப்போது ஒரு மாறுதல் வரும் என்று கர்த்தரை நோக்கி அவர் கேட்கிறதான ஒரு வார்த்தை. ஏனென்று பார்த்தீங்கன்னா, அதே பதிமூன்றாவது அதிகாரத்திற்கு நேராக நாம் வரும்போது யோபுடைய சிநேகிதர்கள் முதலாவதாக அவரிடத்தில் வந்து அவருடைய வேதனைகள், அவருடைய வாழ்க்கையில் வந்ததான இந்த பெரிய இழப்பின் மத்தியில் அவங்க இதை கேள்விப்பட்டு வந்து யோபுவோடு கூட உட்கார்ந்து இருக்கிறாங்க பேசாமல். அதாவது அவங்க கூட இவர் ஏழு நாட்கள் உட்கார்ந்திருந்ததாக நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். இதே நண்பர்கள் அதுக்கப்புறமாக யோபுவை மிகவும் வேதனைப்படுத்தி சஞ்சலப்படுத்தி ரொம்ப அவரிடத்தில் கேள்விகளை கேட்டு ரொம்ப வேதனைப்படுத்துகிற ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட அனுபவங்கள் வந்திருக்கிறதே என்று சொல்லி யோபு ரொம்ப வேதனைப்படுத்துகிறதை நம்ம பார்க்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. ரொம்ப கடிந்து கொள்கிறாங்க. அவர் வந்து ஒரு நீதிமான் அல்ல என்கிறது போல எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் யோபுவை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுத்தார். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனிதன், பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷன் என்று கர்த்தரே சாட்சி கொடுக்கும்போது இந்த நண்பர்கள் நிதானமாய் பேச தவறிவிட்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்டதான சூழ்நிலை, ஒரு பக்கம் எல்லாவற்றையும் இழந்து போன யோபு, இன்னொரு பக்கம் தனக்கு அனுகூலமாக இருந்த நண்பர்கள் கூட இப்போ அகேன்ஸ்டாக எழும்பி பேச ஆரம்பித்து விட்டார்கள். தங்கள் தங்கள் வாய்க்கு வந்தது போல பேச ஆரம்பித்து விட்டார்கள். அந்த மனிதன் இருக்கிற வேதனையில் அந்த மனிதனை இன்னும் அதிகமாக வேதனைப்படுத்த ஆரம்பித்தாங்க. இந்த நேரத்தில் தான் அவர் கேட்கிறதான ஒரு வார்த்தை, எனக்கு மாறுதல் எப்போது வரும்? இதிலிருந்து எனக்கு ஒரு மாறுதல். நான் பட்ட இழப்புகள் ஒரு பக்கம், அது கூட நான் சகிப்பேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொல்கிறார். ஆனால் இந்த நண்பர்கள் பேசுகிறதான வார்த்தைகளை அவரால் தாங்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்காக குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த பதிமூன்றாவது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம்னா யோபு ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்து அதுக்கப்புறமாக அவருடைய நண்பர்களிடத்தில் அவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை என்னன்னா, ரொம்ப அந்த வார்த்தைகளை வாசிக்கும்போது பதிமூன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் அறிந்திருக்கிறதை நானும் அறிந்திருக்கிறேன், நான் உங்களுக்கு தாழ்ந்தவன் அல்ல. ஆமென். யோபு ரொம்ப செல்வ சீமான், நல்ல முறையில் வாழ்ந்திருந்தவர். ஆனால் இப்போது ஏற்பட்டதான அந்த இழப்பின் மத்தியில் அவருக்கு வருகிறதான அந்த வேதனையான அனுபவங்கள் மத்தியில் அவர் சொல்லுகிறார், நான் எனக்கும் எல்லாம் தெரியும், உங்களை விட நான் என்ன எப்படிப்பட்டவன் அல்ல, தாழ்ந்தவன் அல்ல. அல்லேலூயா. அது மட்டும் இல்லை, அதனுடைய நான்காவது வசனம், நீங்கள் பொய்யை பிணைக்கிறவர்கள், நீங்கள் எல்லாரும் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள். ஆமென், அல்லேலூயா. காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள். ரொம்ப அருமையான வார்த்தைகள், அதை வாசித்து விட நான் விரும்புகிறேன். அடுத்து சொல்லுகிறார், நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாயிருக்கும். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் எனக்கிட்ட எதுவுமே பேச வேண்டாம், நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் எதுக்குமே உதவாதவங்க அப்படி என்று சொல்லிவிட்டு அதனுடைய பதினைந்தாவது வசனத்திற்கு நேராக வரும்போது இன்னும் அவர் சொல்லுவார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். இப்போ பாருங்க, எவ்வளவு கர்த்தர் மேலே ஒரு நம்பிக்கை. இந்த மூன்று பேரும் அவர் எவ்வளவோ எந்த அளவுக்கு எந்த இடத்துல எல்லாம் அவரை தாழ்த்தி பேச வேண்டுமோ, எந்த இடத்துலலாம் அவருக்கு அவரை வேதனைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வேதனைப்படுத்தி பேசும்போது கூட அந்த இடத்துல அவர் சொல்லுகிறதான வார்த்தைகள் நம்ம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். ஆமென், அல்லேலூயா. இதெல்லாம் எனக்கு சம்பவித்தது உண்மைதான். அவர் என்னை கொன்று போட்டால் கூட, என்னை கூட அவர் கொன்று போட்டேன், எல்லாமே நஷ்டப்பட்டு போய்விட்டது. இனி நான் கூட என்ன கூட அவர் கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். திருப்பி உங்களுக்கு என்ன என்று கேட்கிறது மாதிரி ஒரு கொஸ்டின். ஆமென், அல்லேலூயா. இந்த இடத்துல ரொம்ப வேதனையான ஒரு காரியம். ஒரு மனிதன் வேதனையில் இருக்கும்போது அந்த மனிதனை திருப்பியும் வேதனைப்படுத்துகிறதான ஒரு அனுபவம். அப்போதான் அவர் கேட்கிறார், எனக்கு இதிலிருந்து எப்போ ஒரு மாறுதல் வரும்? அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை இதே சூழ்நிலையில் இந்த காலை வேளையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, அல்லேலூயா, ஏதோ ஒரு சூழ்நிலையில் எல்லா மனுஷனுக்குமே ஆமென் பூமியிலே போராடுவதற்கு ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார் கர்த்தர். இப்போ யோபுடைய வாழ்க்கையில் அவருக்கு போராட்டமான காலங்கள். ஆமென். இந்த காலங்கள் அவர் கடந்து வந்து கொண்டு இருக்கும்போது மற்ற மனிதர்களுடைய பேச்சுக்கள் அவருடைய இருதயத்தை அப்படியே நொறுக்கி போடுகிறது. அந்த நேரத்தில் தான் அவர் கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு எப்போ மாறுதல் வரும்? நான் எப்போ நான் என்னுடைய இந்த போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே, எப்போ இதற்கு ஒரு விடிவு காலம் வரும்? இதே சூழ்நிலையில் ஒருவேளை இந்த காலை வேளையில் இருந்தீங்கன்னா எப்போ எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை வரும்? நான் பட்ட வேதனை வேறு, இப்போது மற்ற ஜனங்களால், சொந்த பந்தங்களால், நண்பர்களால் ஏற்படுகிறதான பிரச்சனை, ஏளனமான பேச்சுக்கள், வேதனைப்படுத்துகிற அனுபவங்கள், அதுதான் ரொம்ப சகிக்க முடியாத காரியங்கள். ஆமென்.
வாழ்க்கையில் சில கடினமான சூழ்நிலைகள், வேதனையான அனுபவங்கள், இழப்புகள் வரும்போது, ஆவிக்குரிய குடும்பங்களில் இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்கும்போது மற்றவர்கள் கேலி செய்வதும் கிண்டல் செய்வதும் இவன் பாவி என்று சொல்லுவதும் அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அந்த காரியங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. வாழ்க்கையிலே நாங்கள் அதை அனுபவித்திருக்கிறோம். சில காரியங்கள் வாழ்க்கையிலே தீமையாக நடக்கும்போது, நம்ம நினைக்கிறதற்கு அகேன்ஸ்டாக நடக்கும்போது, வேதனைகள் வாழ்க்கையிலே நடக்கும்போது, இழப்புகள் வரும்போது, நம்முடையவர்களே, அல்லேலூயா, அப்படி என்றால் ஆவிக்குரியவர்களே அதை பார்த்து ஏதோ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ்டேக், ஏதோ ஒரு தப்பு, ஏதோ பாவம் செய்திருக்கிறாங்க, அநியாயம் செய்திருக்கிறாங்க, அப்படிப்பட்டதான பேச்சுகள் வரும். தேவ பிள்ளைகளை ரொம்ப கவனமாக இருங்க. இதில் எல்லாம் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. பரிசுத்தவான்கள் இந்த பாதையை கடந்து வந்திருக்கிறாங்க. ஏன்னா நண்பர்கள் நண்பர்களாக இருந்தவங்க, நண்பர்களை போல இருந்தவங்க அதுக்கப்புறமாக யோபுவை வேதனைப்படுத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார், யோபு உத்தமன், ஆமேன், சன்மார்க்கர், அவர் பொல்லாப்புக்கு விலகுகிறவர், அவர் ஒரு நீதிமான், அவர் ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு நல்ல மனுஷன் என்று கர்த்தர் சாட்சி கொடுக்கிற ஒரு மனிதனை மற்றவர்கள் ஒரு இழப்பின் நேரத்தில் எவ்வளவு கொடுமைப்படுத்துகிறாங்க, வேதனைப்படுத்துகிறார்கள் என்பதை இந்த யோபுவின் சரித்திரத்திலிருந்து நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். அந்த நேரத்தில் தான் அந்த மனிதன் கேட்குற, ஆண்டவரே எனக்கு எப்போ மாறுதல் வரும் என்று. நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம்னா, யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது ரெண்டு ஏழில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடு பேசின பின் கர்த்தர் தேமானியனாகிய எலிப்பாசை நோக்கி, உன் மேலும் உன் இரண்டு சிநேகிதர்கள் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. இப்போ இந்த மூன்று நண்பர்களும் நிதானமாய் பேசவில்லை என்று கர்த்தர் இப்போ சொல்லுகிறார். குற்றம். இப்போ இதுவரையிலும் இந்த நண்பர்கள் யோபுவை குறித்து குற்றம் கண்டுபிடித்தாங்க, என்னென்னமோ பேசினாங்க, ரொம்ப வேதனைப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ யோபுடைய டேர்ன் வருகிறது. யோபு தேவ சமூகத்திலே மன்றாடுகிறார், எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று. அந்த நேரத்தில் இப்போ கர்த்தர் பேசுகிறார் யோபுடைய நண்பர்களிடத்தில், நீங்கள் மூணு பேரும் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஹல்லேலூயா. உங்கள் மேலே எனக்கு கோபம் மூழ்கிறது. இப்போ ஒரே ஒரு சான்ஸ் உங்களுக்கு நான் தருகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பலியிடணும். இப்போ என்ன செய்யணும் தெரியுமா? அடுத்த வசனத்தில் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபுவினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. இப்போது இந்த மூன்று நண்பர்களும் யோபு எந்த அளவுக்கு வேதனைப்படுத்தினாங்களோ அந்த அளவுக்கு இப்போ கர்த்தர் யோபுவின் மேல் பிரியம் வைத்தபடியினால, யோபு கர்த்தரை குறித்து நிதானமாய் பேசினபடியினால கர்த்தருக்கு நண்பர்கள் மேல் கோபம் மூழுகிறது. இப்போ சொல்கிறாரு, நீங்கள் யோபு இடத்துல கொண்டு போங்க, இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து. இப்போ யோபு யாராக மாறுகிறார் தெரியுமா? இந்த இடத்துல யோபு ஒரு இந்த நண்பர்களுக்கு ஒரு மத்தியஸ்தராக, ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இவ்வளவு அவமானப்படுத்தி நொறுக்கி வேதனைப்படுத்தின நண்பர்களுக்காக யோபு இப்போ தேவ சமூகத்திலே ஒரு மத்தியஸ்தராக, ஒரு ஆசாரியனாக நின்று பலி செலுத்துகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தினுடைய கடைசி பாகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான், நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். ஆமென். இப்போ யோபு முகாந்தரம் பலி செலுத்தப்படுகிறது நண்பர்களுக்காக. இப்போ கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இப்போ நீங்கள் வேண்டுதல் செய்தால் நான் கேட்க மாட்டேன், உங்களுக்காக யோபு வேண்டுதல் செய்வான், நான் அவன் முகத்தை பார்த்து உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். ஆமென். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். ஆமென். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை எவ்வளவு அருமையாக நியாயம் செய்கிற கர்த்தர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி. கர்த்தர் ஒரு மனிதனை நீதிமானாக, உத்தமனாக, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதனாக சாட்சி கொடுத்த பிற்பாடு அவனுடைய வாழ்க்கையிலே சில இழப்புகள் வரும்போது மற்றவர்கள் அதை வைத்து அல்லேலூயா பல விதங்களிலே ஏளனப்படுத்தி, நொறுக்கி, வேதனைப்படுத்தி, அவமானப்படுத்துகிறாங்கன்னா கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறவர் அல்ல. ஆமென். அல்லேலூயா. இந்த நண்பர்கள் அவரை குறித்து பேசினதான பேச்சுகள் கர்த்தருக்கு கோபத்தை கொண்டு வந்தது, கோபத்தை கொண்டு வந்தது. அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில கூட ஒருவேளை சில இழப்புகள், வேதனையான அனுபவங்கள், சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகள் கர்த்தருக்கு முன்பாக நீதிமானாக, உத்தமனாக, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில், ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஒருவேளை ஒரு கடன் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கலாம், கடன் பட்டிருப்பீங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில், இல்லை லூயா. இல்லை பிள்ளைகளால் ஏதோ ஒரு அவமானம் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கலாம். ஆமென். இல்லை லூயா. ஏதோ ஒரு சூழ்நிலையில் உலகத்தாருடைய பார்வைக்கு ஒரு அவமானம். ஆமென். இல்லை லூயா. ஒரு வேதனையான அனுபவம் ஒருவேளை குடும்பத்தில் இருக்கும் என்றால் நண்பர்கள் யாராக இருக்கட்டும், உற்றார் உறவினர்கள் உங்களை ஒருவேளை ஏளனமாய் பேசி கொண்டு இருக்கிறாங்கன்னா உங்களை பார்த்து ஆவியானவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. ஆமென். ஹல்லேலூயா. உங்களை குறித்து ஏளனமாய் பேசுகிறவர்களுடைய வார்த்தை கர்த்தருக்கு பிரீதியாய் இருக்கும் என்று நீங்கள் நினைக்காதுங்க. ஹல்லேலூயா. அதை கர்த்தர் அந்த வார்த்தைகள் நிமித்தம் கோபப்படுகிறார். ஆமென். அப்பேற்பட்ட ஜனங்களுக்காக நீங்கள் வேண்டுதல் செய்தால் மாத்திரமே அவர்களுடைய சிறையிருப்பு மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இங்கே யோபுவை வைத்தே அவர்களுக்கு கர்த்தர் ஜெபிக்க வைக்கிறார். யோபுவை வைத்தே அவர்களை பலி செலுத்த வைக்கிறார். யோபு மத்தியஸ்தராக இப்போ இருக்கிறார். இவங்களுக்கு விடுதலை வேணும்னா, கர்த்தருடைய கோபம் இவர்களை விட்டு நீங்க வேண்டும் என்றால் இந்த பாதிக்கப்பட்ட யோபுவை வைத்து கர்த்தர் என்ன செய்கிறார்? வேண்டுதல் செய்ய வைக்கிறார். ஆமென். அப்போதான் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. இதே மாதிரி தான் இன்றைக்கு அநேக இடங்களில் நம்ம எப்படி வேண்டுமென்றாலும் பேசலாம். ஆமென். நமக்கு இருக்கிற நிலைமையை சொல்லி ஒருவேளை அவர்கள் வேதனைப்படுத்தலாம், ஏளனப்படுத்தலாம். ஆனால் எல்லாவற்றையும் பார்க்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக நீங்களும் நானும் உத்தமமாக, நீதிமானாக, ஒரு சன்மார்க்க ஜீவியம், பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு வாழ்க்கை, ஆமென், கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை இருக்குமானால் நமக்கு விரோதமாக பேசுகிறவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென். நாம் கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். ஆமென். மாறுதலை தருகிறவர் கர்த்தர். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனத்தில், உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலருடைய பரிசுத்தரின் சீயோன் என்று சொல்வார்கள். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை, உங்களை ஒடுக்குனவங்க, ஆமேன், யார் யார் ஒடுக்குனாங்களோ, யார் யார் ஏளனமாக பேசினாங்களோ, யார் யாருடைய கண்களுக்கு முன்பாக அவமானமான வார்த்தைகளை கேட்டீங்களோ, யார் யார் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, யார் யார் உங்களை நிந்தித்தாங்களோ, அதே ஜனங்கள் உங்களுக்கு முன்பாக வந்து குனிந்து, ஆமேன். எவ்வளவு வசனம் அழகாக சொல்கிறது. ஆமேன். யோபுடத்தில் வந்தது போல இங்கேயும் உங்களிடத்தில் வந்து உங்களை அசட்டை பண்ணுகிற யாவரும் காலடியில் வந்து பணிந்து கொள்வார்களாம். ஆமேன். உன்னை கர்த்தருடைய நகரம் என்று இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள். இப்படி சொல்கிறதற்கு ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம், யோபுவை போல, ஆண்டவரே எனக்கு மாறுதல் எப்போது வரும், இதிலிருந்து ஒரு மாறுதல் எப்போது வரும், இது ஒரு போராட்டத்தின் நாளாக இருக்கிறது, எனக்கு குறிக்கப்பட்ட இந்த காலத்திற்கு ஒரு முடிவில்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். ஆமேன். யோபுவுக்கு ஒரு முடிவை கொடுத்து ஆசீர்வதித்த கர்த்தர், ஆமேன், இன்றைக்கு இருக்கிறதான இந்த ஒருவேளை ஒரு இழப்பாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கடன் பிரச்சனை இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் ஏதோ ஒரு அவமானம், ஒரு நிந்தை, ஏதோ ஒரு விஷயத்தில் இப்பேற்பட்ட அனுபவத்தில் இருந்த ஆண்டவரே எனக்கு எப்போது அப்பா ஒரு மாறுதல் வரும், என் வாழ்க்கையில் ஒரு மாறுதல் எப்போது வரும் ஆண்டவரே, என்னுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் என்ன ஏளனப்படுத்துகிறாங்களே, எல்லாரும் என்ன ஒடுக்குறாங்களப்பா, எல்லாரும் நிந்திக்கிறாங்களே, எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்களே என்று வேதனையோடு இருக்கிறீங்கன்னா, ஹல்லேலூயா, நம் கர்த்தருக்கு முன்பாக நற்சாட்சி பெற்றவர்களாக இருப்போம் என்றார். ஒரு உத்தமம் உள்ள வாழ்க்கை, ஒரு சன்மார்க்க ஜீவியம், பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு வாழ்க்கை, ஆமென், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை, ஒரு நீதி உள்ள வாழ்க்கை வாழ்வோம் என்றார். ஆமென். யார் யார் நம்ம அவமானப்படுத்துகிறாங்களோ அவர்கள் உங்கள் காலடியில் வருவாங்க. ஆமென், ஹல்லேலூயா. யோபு இருக்கிற வேதனை கொடிய வேதனை, கொட்டு கடுமையான வேதனை. ஆனால் அதன் மத்தியிலும் மற்ற மனுஷர்களுடைய நிந்தையான பேச்சுக்கள் அதை விட அதிகமாக இருக்கும்போது ஒரு மனுஷன் கர்த்தரை நோக்கி கேட்கிற ஒரு காரியம், ஆண்டவரே எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்காக குறிக்கப்பட்ட அந்த போராட்டத்தினால நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு இதே சூழ்நிலையில் காத்திருக்கிறீங்கன்னா, ஹல்லேலூயா, இந்த காத்திருப்புக்கு ஒரு விடுதலை உண்டு. உங்களை கொண்டே ஹல்லேலூயா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவ சமூகத்தில் தைரியமாக இருங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்க, தளர்ந்து போகாதிருங்க. ஆமேன். மாறுதலை தருகிறவர் கர்த்தர். ஆமேன், ஹல்லேலூயா. எனக்கு எப்போது மாறுதல் வரும் என்று காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, உங்களுக்கான மாறுதலை கர்த்தர் தரப்போகிறார். ஆமேன். யோபுவுக்கு ஒரு மாறுதலை கொடுத்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாறுதலை தருவார். கலங்க வேண்டாம். ஆமேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் யோபுவை போல ஏதோ ஒரு சூழ்நிலையில் எனக்கு எப்போது மாறுதல் வரும் என்று எனக்காக குறிக்கப்பட்ட போராட்டத்தினாலெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்று இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. எதிரிகளின் பேச்சுகள், சொந்த பந்தங்களின் பேச்சுகள் ஆண்டவரே, நண்பர்களின் பேச்சுகள், அவமானங்கள், நிந்தைகளுக்கு உட்பட்டு இருக்கிறாங்கன்னா ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இறங்குவீராக ஆண்டவரே. காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்கிற தெய்வ பிள்ளைகள் ஆண்டவரே எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று கண்ணீரோடு இருக்கிறாங்கன்னா ஆண்டவரே கர்த்தர் அவர்கள் பட்சத்திலிருந்து அவர்களோடு கர்த்தர் வாசமாய் இருப்பீராக ஆண்டவரே. எதிரிட்டு வருகிறவர்களை ஆண்டவரே ஹல்லேலூயா கர்த்தர் பார்த்து கொள்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. எதிராக வருகிறவர்கள் ஆண்டவரே அவர்கள் காலடியிலே வரும்படியாக கர்த்தர் உதவி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. உடைய வார்த்தை ஒருபோதும் மாறாத ஆண்டவரே. உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவர்கள், பேசுகிறவர்கள், எழும்புகிறவர்கள் ஆண்டவரே அவர்கள் பட்சத்தில் வருவார்களாக தகப்பனே. அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்போ, ஒரு மாற்றம் உண்டாவதாக தகப்பனே. சந்தோஷம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறுவதாக ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதியும் கர்த்தர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.